வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் தமிழக அரசாங்கம் யூனிவர்சிட்டியுடைய துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் அரசாங்கத்துக்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் மசோதாவை நிறைவேற்றி அதை கவர்னருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வச்சாங்க. கவர்னர் ஒப்புதல் கொடுக்கல. ஏன்னா அது கவர்னருக்கான அதிகாரம், அது இனிமே கவர்மெண்ட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மசோதாவை நிறைவேற்றி அது கவர்னருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வச்சாங்களா, கவர்னர் அப்ரூவல் கொடுக்கல. ஸோ இதனை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க. அந்த கேஸில் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்னர், இந்த கேஸில் தான் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, ரெண்டாவது வாட்டி சட்டப்பேரவையில் ஒரு மசோதாவை நிறைவேற்றி கவர்னருக்கு ஒப்புதலுக்கு அனுப்பி வச்சா கவர்னர் ஒப்புதல் கொடுக்கணும், கவர்னர் நிப்பாட்டி வைக்கிறது சட்ட விரோதம், குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனா 3 மாசத்துக்குள்ள குடியரசுத் தலைவரும் அதுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு காலக்கெடு விதிச்சிருந்தாங்க. இதுதான் ஒரு பெரிய பூதாகரமாக வெடிச்சு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இப்போ 14 கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன பஞ்சாயத்துனா, ஹைகோர்ட்ல திருநெல்வேலியை சேர்ந்த வெங்கடாஜலபதி அப்படிங்கிற ஒரு நபர், இவர் பாஜகவை சேர்ந்தவர், கோர்ட்ல கேஸ் வந்து போட்டிருக்காரு. என்ன கேஸ் தெரியுமா? இந்த பல்கலைக்கழகத்துக்கான துணைவேந்தர்களை அரசாங்கமே நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரூலை கொண்டு வந்திருக்காங்களே, அதற்கு தடை விதிக்கணும், அந்த சட்டப்பிரிவுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட்ல வெங்கடாச்சலபதி அப்படிங்கிறவர் கேஸ் போட்டிருக்காரு. இதுக்கான காரணம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பல்கலைக்கழகங்கள் இருக்குல்ல, கல்வி நிலையங்கள், அதுல அரசியல் வந்து புகக்கூடாது, அரசியல் உள்ள நுழையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த கேஸை நான் போட்டிருக்கேன். யூனிவர்சிட்டியை அரசியல் சக்திகளிடமிருந்து பாதுகாக்கவே இந்த வழக்கு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. கோர்ட்ல கேஸு விசாரணை நடந்துச்சு. இந்த விசாரணையின் முடிவில் நீதி அரசர்கள் என்ன தெரியுமா தீர்ப்பு கொடுத்திருக்காங்க? துணைவேந்தர்களை நியமிக்கும் தமிழக அரசின் சட்ட பிரிவுகளுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இது இப்ப திமுக மத்தியில பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ திமுகவுடைய ராஜீவ்காந்தி என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ராஜீவ்காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணவர். அவர் அளவுக்கு யாரும் விமர்சனமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணிட்டு இப்ப திமுக பொறுப்புல இருக்கிறாரு ராஜீவ்காந்தி அவர்கள். அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, இந்த தீர்ப்பை வழங்கிய நீதி அரசர்களுடைய பேரை குறிப்பிடுறாரு. சுவாமிநாதன், லட்சுமி நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு நீதி அரசர்களுடைய பேரை குறிப்பிட்டு கீழே எழுதுறாரு. இவாளுக்கு அரசியலமைப்பு சட்டம் என்ன சொன்னாலும், உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாலும், சட்டமன்றம் என்ன சட்டம் இயற்றினாலும் அவாள் வச்சதுதான் சட்டம், நீதி, தர்மம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இது என்ன வார்த்தை? இவாளுக்கு, அவாள், இதெல்லாம் பிராமணர்கள் தான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, இப்படி பேசுவாங்க. அப்போ தீர்ப்பு கொடுத்த நீதி அரசர்களுடைய சமூகத்தை மறைமுகமாக சுட்டிக்காட்டி விமர்சனம் பண்ற மாதிரி ராஜீவ்காந்தி பதிவு போட்டிருக்காரு. இது பாஜகவினர் மத்தியில பெரிய கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
திமுகவுடைய உறுப்பினர் இப்படி பதிவு போட்டிருக்காரு அப்படிங்கிறதுல ஆச்சரியம் இல்லை. தமிழக மீடியாக்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றம் பல தீர்ப்புகளை தினமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பல உத்தரவுகளை பிறப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த தெய்வ செயல் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நிர்வாகி இருக்கார்ல, இப்போ திமுகவுடைய இளைஞரணியிலிருந்து அவரை விடுவிச்சிட்டாங்க. இந்த தெய்வ செயல் என்ன பண்ணாரு? அரக்கோணம் கல்லூரி மாணவியை ஏமாத்திருக்காரு. கல்லூரி மாணவி மட்டும் கிடையாது, என்னையும் சேர்த்து 20 பேரை அரசியல்வாதிகளுக்கு இரையாக்க இந்த தெய்வ செயல் அப்படிங்கிறவர் முயற்சி பண்ணாரு அப்படின்னு பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவி புகார் கொடுத்திருக்காங்க. இந்த கேஸ்ல இந்த தெய்வ செயல் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஹைகோர்ட்டை வந்து கான்டாக்ட் பண்ணி முன்ஜாமீன் வாங்கியிருக்காரு. இப்போ இந்த தெய்வ செயலுக்கு முன்ஜாமீன் கிடைச்சிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் தான் முன்ஜாமீன் கொடுத்துருக்கு. இந்த தீர்ப்பு நேற்று தான் வந்துச்சு. இந்த தீர்ப்பு குறித்த செய்திகளில் நீதியரசருடைய புகைப்படத்தெல்லாம் பயன்படுத்தலை. இந்த முன்ஜாமீன் பற்றிய செய்தி இருக்குல்ல, நியூஸ் கார்டை தமிழக மீடியாக்கள் போடும்போது ஒரு மீடியா கூட நீதியரசருடைய புகைப்படத்தை பயன்படுத்தலை. ஏன்? சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, குடியரசுத் தலைவருக்கு 3 மாத காலம் காலக்கெடு விதிச்சாங்கல்ல. கவர்னரு ஒரு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒப்புதலுக்கு அனுப்பப்படுதுன்னா அதை நிறுத்தி வைக்கிறது சட்டவிரோதம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாங்களே, அது பற்றிய செய்திகளப்பையும் நீதியரசருடைய புகைப்படத்தை பயன்படுத்தலை எந்த மீடியாவும். ஆனால் இப்போ எல்லா மீடியாவும் சொல்லி வச்ச மாதிரி துணைவேந்தர்களை நியமிக்கும் தமிழக அரசின் சட்டப்பிரிவுகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்காங்களே. ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் மற்றும் ஜஸ்டிஸ் லட்சுமி நாராயணன் அவர்களுடைய பெஞ்சு இந்த இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. ஏன் தமிழக மீடியாக்கள் சொல்லி வச்ச மாதிரி நீதி அரசர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்திருக்கீங்க? அப்போ திமுக நிர்வாகி வெளிப்படையாகவே அவால் இவால் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழக மீடியாக்கள் மறைமுகமாக விமர்சனம் பண்றீங்களா புகைப்படத்தை போட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொந்தளிச்சு சமூக வலைதளத்துல பதிவுகள் போடுறாங்க. இப்படி கேவலமான காரியங்கள் பண்ணக்கூடிய தமிழக மீடியாக்கள் மீது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்காத வரை, எல் முருகன் அவர்கள் தான் மீடியா சம்பந்தப்பட்ட மினிஸ்டராக இருக்காரு, அவர் ஆக்ஷன் எடுக்காத வரை இது போன்ற கேவலமான காரியங்கள் மாறாது மறையாது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.